வணக்கம். நான் உங்கள் கதை சொல்லி லீலாவதி. இதுவரை கதையை மட்டும் போஸ்ட் பண்ணனா இப்போ கொஞ்ச நாளாக கவிதைகளையும் வார வாரம் போஸ்ட் பண்ணுறேன். எனக்கு இந்த கவிதை ரொம்ப பிடிச்சி எழுதினேன். அது மட்டும் இல்லை, தமிழருவி வானொலி நிலையத்தில் இதை வாசிக்கும் பொழுது எனக்குள்ள ஒரு பெருமிதம் ஏற்பட்டுச்சு. ஏன்னா நம்முடைய பெண்கள் நிறைய சாதனை பண்ணியிருக்கோம், நிறைய தோல்விகளை முறியடிச்சிருக்கோம், ஆணுக்கு நிகர் பெண்ணுன்னு சொல்லி நாம் சாதிச்சிருக்கிறோம். ஆனால் இப்பையும் இந்த சமூகம் ஒரு சில விஷயங்களால் நம்ம அடக்கி தான் வச்சுருக்குது. எப்படி எப்படின்னா, பாலியல் வன்கொடுமையில் சிறுமியிலிருந்து பெரியவங்க வரைக்கும் நிறைய வன்முறைக்கு ஆளாக்கப்படுறாங்க. அந்த ஒரு விஷயம் மாத்திரம் இல்லை, தான் அடிமைப்படுறோன்னு தெரியாமலே நிறைய விஷயங்களில் பெண்கள் அடிமைப்பட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் உடைச்சி பெண்கள் வெளியே வரணும் அப்படின்றது பெரிய விஷயம். இதையெல்லாம் உடைச்சி தகர்த்து வெளியே வந்த பெண்கள் எவ்வளவு பெருமிதமான பெண்கள் இல்லையா? அப்படிப்பட்ட பெண்களுக்கு நம்ம சப்போர்ட்டிவாகவும் இருக்கணும் இல்லையா? பெண்களை வீட்டில் இருக்கிற பெண்கள் மாத்திரம் இல்லை, வெளியில் நீங்கள் பார்க்குற பெண்களுக்கும் மரியாதை கொடுங்க. இந்த மகளிர் தினத்தன்று இந்த மகளிர்களுக்காக இந்த கவிதை எழுதுனதில் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன், பெருமைப்படுறேன். கதை மாத்திரமே போஸ்ட் பண்ணிட்டு வந்த இந்த சேனலில் இந்த கவிதையை நான் இன்னைக்கு போஸ்ட் பண்ணுறதுல ரொம்ப பெருமைப்படுறேன். ஏன்னா பெண்களுக்காக ஏதாவது செய்யணுன்றது என்னுடைய ஏக்கம். என்னுடைய கவிதை மூலமாக அந்த பெண்களுக்கு என்னுடைய சப்போர்ட்டிவை, ஆதங்கத்தை, சந்தோஷத்தை, மகிழ்ச்சியை பகிர்ந்திருக்கேன். எல்லாருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்கள். மகளிர் தின வாழ்த்துக்கள். மார்ச் மாதம் மட்டும் கொண்டாட வேண்டாம், எல்லா நாட்களும் மகளிரை கொண்டாடுங்க, வாழ்த்துங்க. அனைவருக்கும் என் இனிய மகளிர் தின வாழ்த்துக்கள்.
சுந்தர பாண்டியம் என்ற ஊரிலே இருந்து வருகின்றார். வாருங்கள் லீலாவதி.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கதை சொல்லி லீலாவதி. இன்றைய தலைப்பு மாண்புமிகு மகளிர் வாழ்க. மண்ணின் அடையாளமாயிருக்கும் மகளிர் மாண்புமிகு மகளிரே, வழியிலும் கொடிய வலி பிரசவ வலி, முடக்கி முத்தெடுப்பது போல் வழிதாங்கி மறு பிறப்பெடுத்து புது உறவை காணும் போது வழி மறந்து வருமே உன் கண்ணில் ஆனந்த கண்ணி. பெண்ணே நீ பெருமை மிகு பெண்ணடி, அடுப்பாங்கரையில் வெந்து பல அடுக்குமாடி ஏறி ரத்த வீர்வை சிந்தி உழைக்கும் சிங்க பெண்ணே நீ பெருமை மிகு பெண்ணடி. ஆணுக்கு பெண் நிகரென அனைத்து வேலைகளையும் என்னால் முடியும் என முயன்றிடும் முயற்சிக்கும் பெண்ணே நீ பெருமை மிகு பெண்ணே. கடித்து குதறும் ஒரு சில வெறிநாய் குணமுடைய மிருகங்களையும் மிதித்து வெற்றி கொடி நாட்டும் மாநிலத்தின் பெண்ணே நீ பெருமை மிகு பெண்ணடி. கூர்முனையுடைய வாளால் போராடிய ஜான்சியை போல் கூர்முனை உடைய அறிவால் போராடி தோல்வியை தோற்கடிக்கும் தோழிகளே நீங்கள் பெருமை மிக பெண்களே. முண்டாசு கவியின் புதுமை பெண் புத்துணர்ச்சி பெற்று உயர்ந்து வருகிறாள். உன்னால் முடியும் என கைதூக்கும் பல அன்பு மிகு ஆண்களால் உன்னை அடக்கி வைக்கும் கள்ளிப்பாலை கடந்து வெடிக்கும் அடுப்பை கடந்து, ஆண்மையினும் பலத்தை கடந்து, பாலியல் கொடுமையை கடந்து, சிக்க வைக்கும் சிறு வயது திருமணம் கடந்து, அழிக்கும் ஆசீட்டை கடந்து, துவள வைக்கும் அசிங்க வார்த்தைகளை கடந்து, பல கண்ணீர்களை கடந்து சாதிக்க துடிக்கும் மகளிரே, நீங்கள் மாண்புமிகு மகளிரே, நீர் வாழ்க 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 பல்லாண்டு பல்லாண்டு. இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கும் நீங்களும் மாண்புமிகு மகளிரே அம்மா, நீங்களும் மாண்புமிகு மகளிரே அம்மா. இந்த வாய்ப்பை கொடுத்து மாண்பை கொடுத்த நீலகண்டன் ஐயா அவர்களுக்கும் தொகுத்து வழங்கும் ஐயா அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படிக்கு கதை சொல்லி கவிதாயினி ரா லீலாவதி, சுந்தரபாண்டியம், விருதுநகர் மாவட்டம்.
சிறப்பு சிறப்பு. அருமையாக அந்த கவிதையை வ- வாசித்திருந்தீர்கள் லீலாவதி. அருமையாக சிந்திக்க வேண்டிய ஒரு கவிதையை தந்திருக்கிறீர்கள் உங்கள் குரலில். அருமை. தொடர்ந்து இணைந்திருங்கள் லீலாவதி.
கவிதையை கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த தமிழருவி வானொலி நிலையத்தில் நான் நிறைய கவிதைகள் போஸ்ட் பண்ணியிருக்கேன். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மகளிர் தின வாழ்த்துக்களை மறுபடியும் கூறி என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த கதையில் சந்திப்போம்.